Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்னைக்கு காங்கேயநல்லூரில் ஒரு முக்கியமான இதுதான் பார்க்க போகிறோம். என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் விநாயகர் சதுர்த்தி போச்சு. அதனால் விநாயகர் சதுர்த்தி திருவிழா எப்படி நடைபெற்றது காங்கேயநல்லூரில் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது உங்கள் krithishtravel. இப்போ நீங்கள் பார்த்துன்னு வேளாளர் தெருவில் சிவன் கோயிலுக்கு எதிர்க்க இருக்கிற விநாயகரை தான் நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. இதேமாரி நிறைய விநாயகர் வச்சுருக்காங்க. பெரிய விநாயகர் பன்னெண்டு பதினாலு அடி விநாயகர்லேருந்து பதினஞ்சு அடி விநாயகர்லேருந்து குட்டி விநாயகர், குட்டி குட்டி பசங்கள்லாம் வச்சிருக்கிற விநாயகர் மொத்தத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். நாம் வாங்க பார்க்கலாம். ஸோ விநாயகர் சதுர்த்தியை நல்லா சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். கொயக்கட்டை சுண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லா தெருவுலேயும் செம்மையாக லைட்டு வெல் லைட்டெல்லாம் போட்டு சீரியல் லைட்லாம் போட்டு விநாயகரை தெருக்கு தெரு வச்சுருக்காங்க. ஸோ அவங்கவுங்க என்னது டொனேஷன் வாங்குறதை பொறுத்து அதனுடைய சிலையினுடைய இது இருக்கும். ஸோ எல்லா தெருவுலையும் எங்கள் தெருவில் நிறைய வச்சுருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்து நிற்கிறீங்க. இது வந்து சிவன் கோயிலுக்கு எதிர இருக்கிற தேரடியில் வச்சிருக்கிற விநாயகரை தான் நீங்கள் பார்த்துக்கு நிற்கிறீங்க. அதே மாதிரி புது தெரு, பிரா விநாயகர் கோயில் தெரு, மடம் தெரு, இந்த மாதிரி தான் எல்லா கோயிலும் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆர்ச்சுக்குள்ளே இருக்கிற மொத்த விநாயகர் இதுவையும் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். வாங்க, இது உங்கள் krithishtravel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து புது தெருவில் இருக்கிற விநாயகரை தான் பார்க்க போகிறீங்க. செம்மையான ஒரு இது, கையில் வால் வாளோடு இருக்கிற ஒரு விநாயகரை தான் நீங்கள் இப்போ பார்த்து நிற்கிறீங்க. மாட்டு மேலே உட்காந்துன்னு இருக்கார்ல. ஸோ இதுமாரி நிறைய வாகனம் மேலே விநாயகர் உட்காந்துன்னு இந்த இதுவெல்லாம் நம்ம பார்த்துக்கின்னு இருக்கோம், பார்க்க போகிறோம். ஸோ அருமையாக செம்ம கலரிங்கு. இது போல் என்ன சொல்லுவாங்க, கலர் பார்த்தீங்களா? கையில் வாளுடன் கையில் உடுக்க செம்ம அழகாக. மோஸ்ட்லி நார்த் சைடில் நிறைய பெரிய பெரிய அளவில் பிரம்மாண்டமாக செஞ்சுருப்பாங்கல்ல, நம்ம பகுதியிலையும் சூப்பராக செஞ்சுருக்காங்க அப்படின்றது தான். எல்லாமே நிறைய நிறைய வித்தியாசமான விநாயகர் சிலைகளை தான் நம்ம இப்போ பார்த்துன்னு இருக்கிறோம். காளை மேலே இருக்கிற ஒரு விநாயகர் பார்த்தீங்களா? கையில் வாளுடன் செம்ம அழகாக கையில் பற்றியா தேர் ஓட்டுற மாதிரியே பிடிச்சின்னு இருக்காரு. கலரிங் பார்த்தீங்களா, அவ்வளோ அருமையாக செம்மையாக கலரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்க்கறதுக்கு விநாயகரை செம்ம அழகாக ஒரு மூணு நாள், ஒரு நாள்லேருந்து மூணு நாள், அதிகபட்சமாக நான் அஞ்சு நாள் வரைக்கும் வச்சுருந்து எடுத்துன்னு போய் விநாயகரை கரைக்கிறதுக்கு. இப்போ பர்மிஷன் மூணு நாள் தான் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி எல்லா விநாயகரும் மூணு நாள் மூணாவது நாள் கரைச்சிடுவாங்க. ஸோ முதல் நாள்லேருந்து ஒரு நாள்லேருந்து ஒரு நாள் கரைக்கிறதுக்கும் இவ்வளோ ரூபா செலவு பண்ணின்னு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா குட்டீஸுங்க அழகாக செம்மையாக குட்டியாக செஞ்சுருக்காங்கல்ல. இது வந்து சிவன் கோயிலேருந்து வாரிய கோயிலுக்கு போகிற தெருவில் குட்டீஸுங்க வச்சுருக்க விநாயகர் இது. ஸோ அழகாக சின்னதாக இருந்தாலும் பாருங்கள், செம்ம அழகாக வச்சுருக்காங்களா. கலரிங் லைட்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க இப்போ பந்தல்லாம் போட்டு. அதுதான் இன்னும் பிரமாதமான ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா இந்த தெரியும், குட்டி குட்டி சீரியல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக பசங்களுடைய ஆர்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்ம இதுவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு டொனேஷன் கொடுங்க, கொடுத்து பசங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். ஸோ அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு மாலை, விநாயகருடைய பந்தல், சோளக்கதிர் வீட்டில் வைக்கிறது தான். ஆனால் இவ்வளோ அருமையாக பிரமாதமாக வச்சுருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சூப்பராக வச்சுருக்காங்கல்ல. அடுத்து வந்து மடந்தெருவுக்கு தான் வந்திருக்கோம். ஆமாம், மடந்தெருவில் போக சொல்ல முதல்ல ஸ்டார்டிங்கில் வச்சுருக்கிற ஒரு குட்டீஸ் விநாயகர் தான். ரொம்ப அழகாக இருக்கார்ல. ஸோ கலரிங்கெல்லாம் ப்ளூ கலரில் லைட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. நான்கு கையோட செம்ம அழகாக பல என்னது ஜிகினா போட்டு பல பலன்னு செம்ம அழகாக போட்டிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி செம்ம குட்டீஸுங்க கூட சீரியல் லைட்டு குட்டி பந்தலோட செம்மையாக செஞ்சுருக்காங்கன்றது தான். அடுத்து வந்து கொஞ்சம் முன்னாடி போனோமா மலந்தெருவில் இருக்கிற ஒரு விநாயகர் தான். இது பெரிய பசங்க வச்சுருக்கிறது. ஸோ ஓரளவுக்கு செம்மையாக அழகாக செம்மையாக பண்ணியிருக்காங்கல்ல. அதுதான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறீங்க மலந்தெருவில் இருக்கிற ரெண்டாவது பிள்ளையார். ஸோ அழகாக கலரிங் காதில் பார்த்தீங்களா, மீன் காது மாதிரியே ஏன்னா அழகாக இருக்குல்ல. ஸோ அந்த கலரிங்கு ஜிகினா மாதிரி செம்ம அழகாக இருந்து பாருங்களா. மான் மேலே உட்காந்துன்னுக்கிற மாதிரி இருக்குல்ல விநாயகரை. மான் என்னது கலை மானா, இவ்வளோ பெரிய மானு மேலே விநாயகர்னா செம்ம அழகாக தானே இருக்கும். புள்ளி மான் வேறு இருக்குது, புள்ளி வச்சுட்டுக்கிறாங்களே, புள்ளியெல்லாம் வச்சுட்டுக்கிறாங்களா. ஸோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு விநாயகர் தான், பெரிய விநாயகர். அதை தான் நீங்கள் பார்த்து நிற்கிறீங்க. ஓம் விநாயகா கணபதி. ஸோ எப்படி பல பேரில் கொண்டாடினாலும் சிலைகளை வைத்து கொண்டாடுறது தான் பிரமாதமான ஒரு இது. வீட்டில் சின்ன சின்ன விநாயகரை வச்சு இதை பார்த்துருப்பீங்களா? தெருவுக்கு தெரு விநாயகரை வச்சு கொண்டாடுறது நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு மட்டுமே. அதை தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஓகே, முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து நம்ம மடந்தெருவு எக்ஸ்டென்ஷன் குறுக்கு இதுவில் ரெண்டாவது இதுவில் போய் பார்க்க போகிற தெருவில் அங்கே குட்டீஸுங்க வச்சுருக்கிற ஒரு குட்டி விநாயகர், மடந்தெருவுக்கு பின்னாடி இருக்கிற விநாயகர். ஸோ அருமையாக இருக்கிறதில்ல பார்த்தீங்களா. அன்னப்பறவை மேலே விநாயகர் அழகாக இருக்குல்ல. ஸோ குட்டி குட்டி பசங்க வச்சுருந்தாலும் லைட்டோட பந்தலோட டெக்கரேஷனோட போட்டு வச்சுக்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்து நிற்கிறீங்க. குட்டி விநாயகராக இருந்தாலும் செம அழகாக இருக்கார்ல. அண்ணன் அண்ணன் மேலே பாரா செயின் எல்லாம் ஜொலிக்குதுப்பா அண்ணன் பறவைக்கு, செம்ம அழகாக. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்து நிற்கிறீங்க. இந்த வீடியோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஏன்னா கொஞ்சம் வேலையாக இருந்ததால் போட முடியல. கொஞ்சம் நிதானமாக தான் போட்டிருக்கேன் பதிவு. இன்றைக்கி போட்டுட்டோம். ஆல்மோஸ்ட்டு மூணாவது நாளில் இன்றைக்கி விநாயகர் ஏற்றுன்னுக்கிறாங்க விநாயகர் ஒன் பை ஒன்னா.
ஸோ அழகாக சூப்பராக பிரமாதமாக ஒரு குட்டிஸ் வச்சிருக்கிற விநாயகரும் பார்த்தாச்சு. அடுத்து வந்து நம்ம போகும்போது இன்னொரு குட்டிஸ் இந்த மடந்தெருவிலேயே ரெண் மூணாவது தெருவாக அந்த குறுக்கு சந்தில் இருக்கிற ரெண்டாவது குட்டிஸுங்க வச்சிருக்கிறது. தெருக்கு தெருக்கு வச்சுட்டுக்கிறாங்கல்ல, அதேமாரி இது பார்த்தீங்களா அழகாக கலரிங்லாம் பண்ணி சோள கதிர், கம்பு கதிர், லைட்டு, பந்தல், ஒரு சின்ன கூடாரம் எல்லாம் போட்டு இவ்வளோ அருமையாக அழகாக வச்சுருக்காங்கல்ல. பாரா இது அருகம்புல் மாலை கூட போட்டு வச்சுட்டுக்கிறாங்க அவ்வளோ அருமையாக. இந்த வாட்டி நிறையா விநாயகர் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ குட்டீஸுங்களும் சூப்பராக பிரமாதமாக விநாயகருங்களாம் வச்சுருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து மடந்தெரு எண்டில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய விநாயகர் தான் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். ஸோ இதுவும் மடந்தெருவிலேயே தான் பார்த்துன்னு இருக்கிறோம். ஸோ அழகாக செம்ம அருமையாக ஒரு விநாயகர் தான். ரொம்ப பெரிய விநாயகர், பிரமாதமாக பிரம்மாண்டமாக பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்கிறதுல. ஸோ சேம் இது கிரீடமெல்லாம் அவ்வளோ பல பலன்னு அழகாக செம்ம சூப்பராக இருக்குது. கலரிங்கெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லுவாங்க, ஆர்டிஸ்ட்னா சும்மா கிடையாது, அவ்வளோ அருமையாக என்னது ரசித்து பண்ணியிருக்காங்களா கலரிங்கெல்லாம். ஸோ அவ்வளோ அருமையாக. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் சிங்கமும் ஒரு பக்கத்தில் அன்னப்பறவையும் இருக்குது. சாரி, மயிலும். மயில் தோகை மேலே உக்காந்துக்கிறாரு, சிங்கம் பின்னாடி சிங்கம் இருக்குது. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்களா. சிங்கம் கீழே இருந்து பாதத்துலேருந்து பாதம் மேலே, மயில் மேலே பாதங்குது. ஸோ ஒரு பகுதியிலேருந்து சிங்கம் வந்து பின்னாடி இருக்குது. ஸோ அழகாக செம்ம கையில் சங்கு சக்கரத்துடன் பிரமாதமாக இருக்கார்ல. இங்கே பாருங்க, இந்த மயில் மயில் கூட அவ்வளோ அழகாக கலரிங் பண்ணியிருக்காங்க சூப்பராக. ஸோ ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு மாதிரியான டெக்கரேஷனில் பிரமாதமாக பண்ணியிருக்காங்கல்ல, அதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கீங்க. ஸோ விநாயகர் செம்ம அழகாக இருக்கார்ல. ஸோ ஒரு பிரம்மாண்டமான விநாயகரும் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்தது இன்னொரு விநாயகர் இருக்கிறார் மடந்தெருவிலே, அவரை வந்து பார்க்க போகிறோம். மடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு விநாயகர். இது எண்டில் பார்த்தோம், அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் முன்னாடியே ஒரு விநாயகரை பார்க்க போகிறோம். அவரும் படையெல்லாம் முடிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ தான் அபிஷேகம்லாம் முடிஞ்சு, சரி அபிஷேகன்ற மாதிரி தீபாராதனைலாம் முடிஞ்சு பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் முடிஞ்சிருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் தான் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப பெரிய விநாயகர் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி விநாயகர். ஸோ ஒரு பிரம்மாண்டமான உருவத்தில் விநாயகர். இவ்வளோ பெரிய விநாயகரெல்லாம் பார்க்கவே செம்ம அழகாக இருக்கும். நேராக பார்த்தீங்கன்னா அந்த கலரிங் லைட்டிங் எல்லாம் செம்ம இருக்கும். நம்ம வீடியோவில் பார்க்கறத நேச்சுரலாக கா கண்ணில் பார்க்கறது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு புள்ளி மானம், இந்த சைடு ஒரு புள்ளிமானு, இந்த சைடு ஒரு புள்ளிமானு. இங்கே பாருங்க, மேருமலை, மலை மேலே ஏறி உக்காந்துன்னுக்கிறாரு. பின்னாடி மான் முட்டி போட்டுக்கின்னு உக்காந்துன்னு இருக்கு. அதுக்கு மேலே விநாயகர் உக்காந்துக்கிறாரு. ரெண்டு காளை மானுக்கு அங்கே ஒன்று பார்த்தா இங்கே ரெண்டு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு அமைப்பு. செம அழகாக விநாயகரை பார்த்து தரிசனம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். காது மீன் காது மாதிரியே தான் இருக்குது இவருக்கும். ஓகே, அப்படியே சுற்றி பார்த்துட்டு ரெண்டாவது மானையும் பார்க்குறோம். இந்த சைடில் ஒரு மானு, அந்த சைடில் ஒரு மானு. கிரீடம் பாருங்களா, அப்படி செம ஜொலி ஜொலிப்போட செம அழகாக இருக்காருல்ல. அப்படியே பார்த்தீங்கன்னா அருகம்பில்லெல்லாம் போட்டு மாலைலாம் போட்டு செம பிரம்மாண்டமாக இருக்குது. மானு கூட மாலை போட்டுக்கிறாங்க பாரு. ஸோ விநாயகரே சும்மா சும்மா கிடையாதுல்ல. அவ்வளோ பிரமாதமான ஒரு சிம்மாசனத்து மேலே, மான் சிம்மாசனத்து மேலே விநாயகரை பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வேளாளர் தெருவில் இருக்கிற விநாயகரை தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். பனை மாலைலாம் போட்டு அருமையாக செம அழகாக கலரிங்கெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. ஸோ இங்கே ஒரு பந்தல், விநாயகர் பனை மாலை மாலை லைட்டெல்லாம் போட்டு செம அழகாக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியாது, அப்படி ஜிகு ஜிகுன்ட்டு மின்ற பின்னாடி சூரிய பிரபை வேறு இருக்குது அவருக்கு, ச சூரிய இது. ஸோ ஒரு அருமையான அழகான ஒரு மீடியம் சைஸு பிள்ளையார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி இருக்குமா? ஆறு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறு அடி இல்லை ஏழு எட்டு அடியா? ஆறு அடின்னு நினைக்கிறேன். ஆறு அடி பிள்ளையார். ஸோ அழகாக இருக்கிற இது வேளாளர் தெருவில் சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகரை தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஓம் கணபதி விநாயக கணபதி. ஸோ கிரீடம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல. எல்லா விநாயகருக்கும் கிரீடம் வச்சுருக்காங்க. பல கலரிங் பாரா, அப்படியே நைஸாக அழகாக ஸ்கின் கலர் அழகாக கொடுத்துருக்காங்களா எல்லோ கலரில். அதெல்லாம் பார்க்க சொல்ல அவ்வளோ அருமையாக பார்த்து கொண்டே இருக்கணும் போல இருக்குது. கையில் ஆயுதங்களுடன் செம அபயமுத்திரையோட செம அழகாக காட்சியளிக்கிறாரு இந்த விநாயகரும். இந்த விநாயகரும் அரு அருமையாக அழகாக இருக்குது. அடுத்துந்தோம் நம்ம விநாயகர் வேளாளர் தெருவிலேயே ஈஸ்வரன் கோயிலுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய விநாயகரை தான் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான விநாயகர், எனக்கு தெரிஞ்சு ஒரு பதின பதினாறு பதினேழு அடி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா பசங்களே முட்டி ஆகிட்டு தான் இருக்காங்க. தோலாயிட்டு இருக்கிறாங்களா. அஞ்சு பத்து பாஞ்சு பதினெட்டு அடி இருக்கும். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு விநாயகர் இங்கே வேளாளர் தெருவிலேயே இதுதான் பெருசுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோ பெரிய விநாயகரை அழகாக சூப்பராக வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தொடமால விநாயகர் சிவன் பெருமான்கிறாரு. காளை இந்த பக்கம் ஒரு காளை, அந்த பக்கம் ஒரு காளை, சென்டரில் ஒரு காளை, மூணு காளைகளுடன் ஒரு அதுக்கு மேலே உட்காந்துக்கின்னு அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு இது. பின்னாடி பாருப்பா அன்னப்பறவை இருக்குது. மேலே மகாலட்சுமியா, யார் அது மேலே? சித்தி புத்தி அவங்களோட இருக்கிற ஒரு இதுவா அப்படிதான் நினைக்கிறேன். இதில் இல்லை, இன்னொன்றுல கிரீடம் வந்து அவ்வளோ அருமையாக செம்ம அழகாக இருக்காங்கல்ல. கலரிங்கெல்லாம் அவ்வளோ பிரமாதம், பிரம்மாண்டம், செம்ம ஹைட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவே அவ்வளோ இது உள்ள ஜூம் பண்ணி பார்க்கறதுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த பக்கம் ஒரு காளை, மூணு காளை இருக்குது. பின்னாடி அன்னப்பறவை வேற இருக்குது. இந்த பாருங்க, அன்னப்பறவையா மயிலா சரியா கவனிக்கல. அன்னப்பறவைக்கு தான் இப்படி இருக்கும் கொண்டை. அப்புறம் பார்த்தீங்க இங்கே பாருங்க லிங்கம் அப்போனா தொடமாலை வச்சுன்னு இருக்கார். ஸோ சிவபெருமான அவ்வளோ அருமையான ஒரு டெக்கரேஷனில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர். துதிக்கையில் கும்பம் இருக்குது, கும்ப கலசம். ஸோ அவ்வளோ அருமையாக செம்ம அழகாக பிரம்மாண்டமாக கலரிங் லைட்டெல்லாம் போட்டு செம்ம மலரெல்லாம் போட்டு செம்ம பிரம்மாண்டமாக ஒரு விநாயகரை தான் நம்ம இப்போ பார்த்துன்னுக்குறோம். வேளாள தெருவில் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் வச்சிருக்கிற பெருமாள் கோயிலாண்டியே வச்சிருக்கிற விநாயகரை தான் பார்க்குறோம். ஸோ இந்த விநாயகரை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் கூடிய கலரிங்கோடு இருக்கிற செம்ம செம்ம அழகு. எனக்கு எங்கன்னே ஓட்டுறோம் போல இருக்குது. அவ்வளோ அருமையாக அந்த கிரீடெல்லாம் பார்த்தீங்களா, அவ்வளோ பயங்கரமான வேலைப்பாடுகளுடன் பயங்கரமாக செஞ்சுருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு கண்ணில் அவ்வளோ அருமையாக கலரிங் பார்த்தீங்களா, அப்படியே லைட்டாக மைல்டாக ரோஸ் பிங்க் கலரில் செம்ம அழகாக இருக்கிறாரு. இது பாருங்க நகையெல்லாம் பாருங்களா, அவருக்கு அந்த தொப்பை கூட பாருங்களா, செம்ம அவ்வளோ என்ன சொன்னாங்க நுணுக்கமான வேலைப்பாடுகள்லாம் அவ்வளோ பிரம்மா பிரமாதமாக செஞ்சுருக்காங்க. இது பாருங்க ரெண்டு பக்கம் அந்த ஃபில்லர் பில்லோ இருக்குல்ல, அதெல்லாம் செம்ம அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கே பாருங்க கீழே மீன் இருக்குது, அதுக்கு மேலே யானை வந்து இது இது அபிஷேகம் பண்ணுற மாதிரி என்ன ஒரு கட்டமைப்போட செம்ம அழகாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா மேலே பார்த்தீங்களா தேவர்கள்லாம் இருக்கிற மாதிரியே ஒரு அருமையான ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு. இந்த விநாயகர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செம்ம அழகாக இருக்குல்ல. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் சைடில் கூட அவ்வளோ அருமையாக அழகாக இருக்கார். ஸோ நிறையா பேர் பூ வைக்கிற மாதிரி ஒரு யானை தும்பிக்கை இருக்குல்ல. கிரீடம் பாருங்களா அவ்வளோ அருமையாக தான் சொன்னேன். கலரிங்கெல்லாம் செம்ம இந்த வாட்டி செம்மையாக கலரிங்கெல்லாம் பண்ணி செம்ம பிரமாதமான விநாயகர் உருவம். அப்படியே சொல்லுவாங்க, மெய் மறந்து போய் சாமி ஃபுல்லாக பார்க்குற அளவுக்கு பிரமாதமான ஒரு அமைப்பு இந்த விநாயகர் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா இந்த விநாயகரும் மாட்டு மேலே தான் உட்காந்துன்னுக்கிறாரு. ஸோ பார்த்தீங்களா காளை மாடு இருக்குது. அது பின்னாடி வந்து மயிலா அன்னமா அப்படின்னு தெரில. அந்த சைடில் அந்த சைடில் யானை பூ போகிற மாதிரியும் கீழே மீனும் இருக்குது. ஸோ இவ்வளோ இதுவும் சேர்ந்து மிக்சடாக செம்ம அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விநாயகரை ரொம்ப பிரமாதமாக சூப்பராக இருந்துச்சு. பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கிற விநாயகர். ஓகே, ஸோ அடுத்து வந்து நம்ம கைனிக்கட்டு தெருவுக்கு போக போகிறோம். ஸோ கைனிக்கட்டு தெருவா அப்படி தான் நினைக்கிறேன். அங்கே கைனிக்கட்டு தெரு தான் நினைக்கிறேன். ஊர் தெரு பேர் தெரிலப்பா. ம் சரி, இங்கே பாருங்கள், செம்ம அழகாக இவரும் சிவபெருமான் மாதிரியான ஒரு தோற்ற அமைப்பில் செம்ம அழகாக இருக்கார் விநாயகர். சிவபெருமான் இருக்கிற மாதிரி கட்ஸு அப்படியே சிக்ஸ் பேக்கெல்லாம் வச்சுட்டுக்கிறாங்க. ஜடாமுடியோட சந்திர பிரபையோட அவ்வளோ அருமையாக இந்த விநாயகரை ரெடி பண்ணியிருக்காங்க. அப்பாவை போலவே பாருங்க, கழுத்தில் நாகப்பாம்பெல்லாம் இருக்குது. ஸோ அவ்வளோ அருமையான ஒரு இது. காளை மாடு கூட இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, காளை மாடுக்கு மேலே ஒரு செம்ம சிவன் போலவே காட்சியளிக்கிற அவங்க பையன் விநாயகரை. ஸோ ஒரு அருமையான ஒரு க்ரியேஷனில் ஸோ புதுசாக இது இல்லாமல் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்துன்னு இருக்கோம். ஸோ அதில் இந்த ஒரு இந்த விநாயகரும் ரொம்ப அழகாக இருக்கார். ஸோ பிரமாதமான ஒரு விநாயகர். ஸோ கிட்டத்தட்ட எல்லாரையும் பார்த்தாச்சு. இங்கே காங்கேயநல்லூரில் இருக்கிற விநாயகர் எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்க, சந்திரன் சந்திரன் அப்பாவை போலவே ஜடாமுடியோட நாகப்பாம்பு கழுத்தில் சுற்றி சிக்ஸ் பேக்கோட அம்மா கையில் உடுக்கு இதோட காளை மாடு மேலே அவ்வளோ அருமையாக அழகாக இருக்கார்ல. ஸோ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. ஸோ சூப்பரான ஒரு விநாயகரை நம்ம இப்போ பார்த்து முடிச்சிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். பாய். அப்படியே கொஞ்சம் ஸ்லைட் ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருக்கோம், அதுவும் கண்டினியூவாக பாருங்கள் கடைசி வரைக்கும். Thank you, bye.